நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அது என்னென்னா, நம்ம kanyakumari kothnar முகநூல் பக்கம் மூலமாக நமக்கு ஒரு வேலை வந்திருக்கு. அந்த வேலை எங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் திருவாங்கோட்டில் தான். அதாவது நம்ம பெரிய வேலை சின்ன வேலைன்னு இல்லை, எந்த வேலை கிடைச்சாலும் மன நிறைவாக செய்யணும். அதுதான் முக்கியமான விஷயம். வந்திருப்பது ஒரு சில்லற வேலை தான், ஒரு பொட்டுப்படி வேலை மாதிரிப்பட்ட வேலை. ஒரு பழைய வீடு, அந்த வீட்டில் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் வேலை பார்க்கணும். அதுக்காக அந்த முகநூலில் உள்ள ஒரு கான்டாக்ட் மூலமும் தான் என்னை தொடர்பு கொண்டார் இந்த வீட்டுக்காரர். அவர் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருந்தார். தற்போது ஊருக்கு வந்திருந்த நேரம் நான் ஒரு 2-3 நாளத்து வேலை ஒன்று செய்ய முடியுமான்னு கேட்டார். நானும் எத்தனையோ பேர் முகநூலில் அவன் நம்பர்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் எவர் பேசின விதம் எனக்கு பிடிச்சிருந்து, அதனால் நம்ம அந்த வேலையை போய் செய்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு தொடங்கிட்டோம். இன்றைக்கி தான் ஸ்டார்ட் பண்ணது. அந்த வேலை பார்த்திங்கன்னா மொத்தம் பழைய வீடு. அந்த பழைய வீட்டில் இந்த பக்கத்தில் இருந்த வீடு பொடிச்சு எடுத்துட்டாங்க. அதனால் முன்னாடி இந்த வீடுகள்லாம் சேர்த்து சேர்த்து வைப்பாங்க இல்லையா, அதில் வந்த இது. இப்போ இந்த பக்கம் உள்ள இடத்த நம்ம கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் முதல் வேலையை ஸ்டார்ட் பண்ணோம். இந்த வேலையில் மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வீடெல்லாம் ரொம்ப ரொம்ப நாள் வச்சுருக்க மாட்டாங்க. எப்படியும் கொஞ்ச நாளில் இடித்து இடித்து விட்டுருவாங்க. ஏன்னா மண் சுவர் வீடு கொஞ்சம் டேமேஜ் தான் இருக்குது. ஆனால் நம்ம செய்யக்கூடிய வேலை திருப்தியாக இருக்கணும் நம்ம மனசுக்கு. ஏன்னா எத்தனை நாள் இருந்தாலும் சரி, நாளைக்கே இடித்தாலும் இல்லை 5 வருஷம் கழிச்சு இடித்தாலும் நமக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம இப்போ செய்யக்கூடிய வேலை திருப்தியாக செய்யணும்னு சொல்லி தான் நல்ல அருமையாக வேலை பார்த்தோம். ஏன்னா நீங்கள் பார்க்கும்போது தெரியும் அந்த இடம் எப்படி இருக்குது. இந்த வீடியோ தொடங்கின நேரம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்து, இப்போ நாங்கள் வேலையை முடித்து கொண்டு இருப்போம் அந்த இடம் எப்படி இருந்துன்னு நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி திருவாங்கோட்டை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் அந்த இடத்துல வேலை பார்த்துருக்கேன். மறுபடியும் இப்போ அந்த இடத்துல போனது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த மண் பொடிஞ்சு போன இடத்துலலாம் அதையெல்லாம் தட்டி விட்டுட்டு வெறும் சாந்து மட்டும் வைக்காமல் கொஞ்சம் கிரவுட் வச்சு தேய்ச்சி விட்டோம். ஏன்னா அதிகமாக தண்ணி நனையக்குள்ள சான்ஸ் உள்ள இடம். அந்த மண் அந்த இடத்துல கரைஞ்சி திருப்பியும் ஒரு டேமேஜ் வரக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் வேலை பார்த்துருக்கோம். ஆனால் பழைய வீடெல்லாம் நல்ல பொக்கிஷம் மாதிரி பாதுகாத்தா நல்லா இருக்கும். ஏன்னா அந்த மண் வீடெல்லாம் ஏசி தோற்று போகும், உள்ள அவ்வளோ கூலிங்காக இருக்கும், நல்ல வீடுகள் தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு இந்த ஒரு பழைய வீடுகள் தனியாக ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சிருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உள்ள வேலை தான் இது. நிறைய பேர் இந்த பழைய வீடு வேலைக்கெல்லாம் கொஞ்சம் சில்லறை வேலைக்கே மடிப்பாங்க. அது காரணம் என்ன தெரியுமா? அந்த வேலை 2 பேர் நின்று வேலை செய்து வேலையை இப்போ காட்ட முடியாது. நம்ம மற்றபடி பெரிய பெரிய வேலைகளெல்லாம் வேலையை காட்டலாம். ஆனால் இந்த வேலையில் எவ்வளோ செய்தோன்னு நம்ம பெரிய அளவாக ஒன்றும் காட்ட முடியாது. இருந்தாலும் நம்ம மனசாட்சிக்கு ஒரு வேலை பார்த்துருக்கோம். அவங்களும் திருப்தியாக இருந்தாங்கன்னு நினைக்கேன். நாளைக்கு ஒரு 2 நாளத்தை கூட வேலை கூட அந்த இடத்துல இருக்கும். அருமையாக செய்து கொடுக்கணும். ஏன்னா நம்ம kanyakumari kothnar முகநூல் பக்கமாக கிடச்ச மொதல் வேலை. ஏன்னா சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும் சரி, சம்பளம் எல்லாம் ஒன்று தான் பாருங்கள். எல்லாம் மற்ற பொட்டுப்பொடி வேலையாக இருந்தாலும் பெரிய கட்டடத்துக்கு போகிற சம்பளம் தான் அங்கேயும் வாங்குவோம். அதனால் மனசாட்சியாக திருப்தியாக நாங்கள் வேலை பார்ப்போம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நீட்டாக வேலை பார்ப்போம். இதே மாதிரி இன்னும் வேலைகள் காரியம் இருந்தால் கண்டிப்பாக தொடர்பு கொள்ளலாம். எங்களுக்கு செய்ய முடிந்த இருந்த வேலையாக இருந்தால் கண்டிப்பாக நாங்கள் செய்து தருவோம். அது கன்னியாகுமரி ஆனாலும் சரி, கேரளாவாக இருந்தாலும் சரி, எந்த இடமா இருந்தாலும் சரி, நமக்கு தேவை வேலை தான், அவ்வளவுதான். இந்த நீண்ட இடைவெளிக்கு பிறகு நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வேலை பார்த்தது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா ஒரு சொந்த மாவட்டத்துக்குள்ளே ஒரு வேலை செய்யுது, அதுபோல் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலையில் தான் நானும் கேரளா வேலையை போயிட்டுருக்கேன். ஆனால் ஒரு காலத்தில் இங்கே தான் நம்ம வேலை பார்த்துட்டு இருந்தோம், இதே மாவட்டத்துக்குள்ளே தான் இருந்தோம். திருப்பியும் நம்ம இந்த இடத்துல வேலை செய்யல ரொம்ப சந்தோஷம்.